ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? என் பேர் தனலக்ஷ்மி. நான் வந்து காஞ்சிபுரத்தில் பாலிமேட்டில் கடை வச்சுருக்கிறேன். என் கடை பேர் பார்த்தீங்கன்னா SD ladies Taylor. லேடிஸ்க்கு தேவையான அனைத்து ட்ரெஸ்ஸுமே நாங்கள் குறுகிய நேரத்துலையும் சூப்பராகவும் பர்ஃபெக்டாகவும் தைச்சி கொடுக்குறோம். சாதா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கும், லைனிங் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கும், சுடிதார் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ்க்கும் தைச்சி கொடுக்குறோம். மிக குறைந்த விலையில் தைக்கிறோம். வேறு எந்த கடையிலுமே அந்தளவுக்கு கம்மி ரேட்டில் இருக்காது. நீங்கள் வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா 2 டேஸ்லேருந்து 5 டேஸ்க்குள்ளே, மேக்ஸிமம் 5 டேஸ்க்குள்ளே கொடுத்துருவோம். பண்டிகை நாட்களில் மட்டும்தான் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். பண்டிகை நாட்கள்னால் அதாவது தீபாவளி, பொங்கல் டைமில் மட்டும்தான். மீதி எல்லா நேரத்துலையும் வந்து நாங்கள் 2 டேஸ்லேருந்து 5 டேஸ்க்குள்ளே கொடுத்துருவோம். ப்ளவுஸ் தைக்கிற எல்லாருக்குமே சாரி ஒரு இலவசமாக தைச்சி கொடுக்குறோம். நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் ஒரு முறை ப்ளவுஸோ சுடிதாரோ கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். திரும்ப திரும்ப நம்ம கடைக்கு வந்துகிட்டே இருப்பீங்க. வாங்க வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் டைமிங் பார்த்திங்கன்னா நம்ம கடையோட டைமிங் காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 8 ஓ கிளாக் வரைக்கும் கடை திறந்துருக்கும். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய நம்பர் 9042448112. இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு லேண்ட்மார்க் இன்னமும் புரியலன்னா நாங்கள் லேண்ட்மார்க்கும் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குறுகிய நேரத்தில் உங்களுக்கு ப்ளவுஸ்லாம் கூட தைச்சி கொடுக்குறோம். நீங்கள் வாங்க. Thank you.